ChatGPT போய்க்கலாம். ChatGPTயில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராம்ப்டை ஆல்ரெடி கொடுத்துருக்க பாருங்க. அது இல்லாமல் நான் வெப்சைட்லேயும் இந்த ப்ராம்ப்டை கொடுக்குறேன். நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்க. ChatGPTயில் பேஸ்ட் பண்ணோன்னா இது வந்து தனியாக வந்து ஸ்ட்ரக்சராக வரும். H T M L, C S S and J S, JavaScript. Only copy paste மட்டும்தான் இருக்கும். ரொம்பலாம் நீங்கள் போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேணாம். கோட் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக தான் இருக்கும். ரெகுலராக அப்படியே பா பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். மொபைலில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஈஸியாக தான் இருக்கும். ஒன் டைமுக்கு ரெண்டு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். நான் அதை காப்பி பண்ணிக்கிறேன். நம்ம எப்போவுமே போகல ஆன்லைன் கம்பெனியில் டைப் பண்ணி என்டர் தட்டுங்க. ஆல்ரெடி இருக்கிற கோடை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். H T M L index dot H T M L இருக்குல்ல, இதில் வந்து நம்ம H T M L கோடை வந்து காப்பி பண்ணிக்குவோம். இதில் நேம் இருக்கும் ஐடென்டிஃபிகேஷனுக்கு, அதை பார்த்து செக் பண்ணிக்கலாம். கண்ட்ரோல் ஆல் கண்ட்ரோல் வி கொடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து கோடு பேஸ்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து சிஎஸ்எஸ் கோடு அதே ஃபார்மெட்டில் காப்பி பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கு பாருங்கள், ஸ்டைல் டாட் சிஎஸ்எஸ் கொடுத்துட்டு அடுத்தது ஜேஎஸ் ஜாவாஸ்கிரிப்ட் கோடு. ரொம்ப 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 ஈஸியாக இருக்குங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஒன் டைமுக்கு ரெண்டு டைம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு கோடிங் நாலேஜும் தேவையே கிடையாது. ஓகே, இப்போ ரன் பண்ணலாம். ஓகே, அவுட்புட் வந்துருச்சு. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் எதுவுமே செட் ஆகலை, வரல. சிஎஸ்எஸ் மிஸ் ஆகுது. அது என்ன எரர் இருக்குன்னு செக் பண்ணணும். ஸ்டைலில் வந்து ஸ்டைல் டாட் இந்த நேம் வந்து நம்ம என்ன நேம் கொடுக்குறோம், டைட்டில்னால் ஹெட்லைன் மேலே வரும். டெஸ்க்டாப் மோடில் பார்த்தீங்கன்னா தெரியும். கொடுத்துரு. நெக்ஸ்ட்டு வந்து இமேஜஸை நம்ம மாற்றிக்கலாம். இந்த ஃபோட்டோஸ் அதுக்கான லிங்க் ஃபார்மெட்டில் தான் இதை கொடுக்க முடியும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், கூகுளில் போயிட்டு உங்களுக்கு எந்த ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோவை வந்து நீங்கள் காப்பி இமேஜ் அட்ரஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை போய்ட்டு அந்த அட்ரஸை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாம் நீங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வெப்சைட்டோட நேம் கொடுக்குறேன் எக்ஸாம்பிளுக்கு.
உங்களோட எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ஃபேஸ்புக் ஐடி கொடுக்கலாம், Instagram ஐடி கொடுக்கலாம். ஏன்னா உங்களோட ப்ரொஃபைலை தெரியப்படுத்துறது தான். நீங்கள் எது எதெல்லாம் அதிகமாக இருக்கீங்க என்னென்னு தெரியப்படுத்துறதுக்கு தான் bio லிங்க்குன்னு சொல்லுவாங்க. தனித்தனியாக நீங்கள் வந்து ஒவ்வொரு பிளாட்ஃபார்மில் கொடுக்காம ஒரே லிங்க்கில் வந்து எல்லா பிளாட்ஃபார்மோட லிங்க்கை கொடுக்குறது தான் bio லிங்க்குன்னு அர்த்தம். இது வந்து பார்த்திங்கன்னா bio லிங்க் ட்ரீன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் காஸ்ட்டு பே பண்ணணும். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து ஃப்ரீ தான், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்கள் நேம்லேயே இருக்கும். நீங்கள் இதில் சின்ன சின்ன எடிட் வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம சிஎஸ்எஸ் வந்து ப்ராப்ளமாக இருக்குது. அது என்னென்னா எஸ்ஸு வந்து இந்த கோடெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஃபோல்டரில் வந்து ஸ்டைல்ஸ் மட்டும்தான் இருக்குது. எஸ் மாற்றிட்டோம். ஓகே, ரன் பண்ணலாம். ரன் ஆயிடுச்சு. இப்போ ஓவர் டார்க்காக இருக்குங்களா அந்த இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம், சிஎஸ்எஸில் போயிட்டு இது ஹீரோ செக்ஷனு கிராடியண்ட்டில் இருக்குது. அதனால் வந்து நான் இதை மாற்றி விட்றேன். மாற்றி விட்டு ரன் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா நீட்டாக வந்து பேக்ரவுண்டு பளிச்சுன்னு கொஞ்சம் தெரியுது பாருங்கள். இது ஒரு simple website, bio link website, ஈஸியாக இருக்குது பாருங்கள். வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வந்து இதை ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஹோஸ்ட் பண்ணுறது எப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இதில் கீழே வந்து செக் மாற்றிக்கலாம். அந்த சிஎஸ்எஸ் எதில் யூஸ் பண்ணிங்கன்னு கேட்குது, பார்த்துட்டு டெக்ஸ்ட்டாக இருக்குது. நம்ம உங்களோட பேர் இல்லை எனி ஒன் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஓகே, இதெல்லாம் ஓகே, ரன் பண்ணிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஹோஸ்ட் பண்ணலாம். ஹோஸ்டிங் போயிட்டு அந்த என்ன நேமோ அந்த நேமை கொடுத்துருங்க. வெப்சைட்டோட டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துருங்க. சர்ச் பண்ணுற போகிற மாதிரி இருக்கும். ஐடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டூ த்ரீ இல்லைன்னா வெறும் நம்பர்ஸ் மட்டும் கொடுங்க, வேறு எதுவும் கொடுக்காதீங்க. நம்பர்ஸ் மட்டும் கொடுத்து டிப்ளாய்னு கொடுத்துருங்க. டிப்ளாய் ஆயிடுச்சு. இப்போ வியூ பண்ணி பார்க்கலாம். இப்போது இந்த ப்ரௌசரில் இருக்கிறதுனால வருது. ஓகே, இது லோக்கல் யூஸ் மாதிரி இருக்குது. நான் கிளிக் பண்ணுறேன், வேறு லிங்க்கும் ஒர்க் ஆகுது, லிங்க்கும் ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு லிங்க் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் இதே வந்து வேறு ப்ரௌசரில் வந்து இந்த லிங்க்கை வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். அதில் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் எந்த மொபைலுக்கு ஷேர் பண்ணாலும் யாருக்கு ஷேர் பண்ணாலும் லிங்க்கை கிளிக் பண்ணுறப்ப இல்லைன்னா எனி டைம் நீங்கள் அப்டேட் பண்ணுறப்ப இந்த லிங்க்லேயே வந்து அப்டேட் ஆகும். எப்படினாச்சும் ஒரு இதில் நான் வேறு ப்ரௌசரில் வந்து அப்டேட் பண்ணிடுறேன்.
ம் ஓகே, ஒர்க் ஆகுது. இது போல் நான் ஒரு டெக்னாலஜியை புரிகிற மாதிரி சொன்னால் நான் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெக்னாலஜி எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.